ஹலோ நண்பா, இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜப்பான் நாட்டில் ஒரு நாள் காலையில் வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு சொல்லி எல்லா சோசியல் மீடியாவிலும் ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. மட்டும் இல்லாமல் நிறைய சோசியல் மீடியாவில் வந்து அந்த ஒரு பர்டிகுலரான வீடியோ பற்றின நியூஸ் வந்து பயங்கர ஸ்பீடாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்படி என்ன விஷயம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த ஊரில் வந்து இருக்கிற ஒரு பயங்கரமான பழங்காலத்து ஸ்கூலில் வந்து அந்த ஸ்கூலுக்குள்ளே வந்து ஒரு ஆத்மா வந்து அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சிட்டு இருக்குது. அந்த ஊர் மக்கள் வந்து கண்ணால் பார்த்து அந்த ஒரு வீடியோ வந்து எடுத்து அதை சோசியல் மீடியாவில் வந்து போட்டு விட்டுட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்கூலுக்கு வந்து யாருமே உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஸ்கூலை வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க. அந்த ஸ்கூலு வந்து நடைமுறைக்கே வந்து வராமல் அந்த இடத்துல ரொம்ப தூசியும் புழுதியுமா வந்து பில்டிங் அங்கங்கே உடஞ்சி வந்து அந்த பழங்காலத்து பில்டிங் வந்து இருந்துட்டு இருக்குது. அந்த ஒரு பில்டிங்குள்ளே யாரும் போயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு ஸ்கூலுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 வாட்ச்மேனை வந்து காவலுக்கு வந்து போடுறாங்க. ஸோ அந்த ஒரு பர்டிகுலரான விஷயம் நடந்ததுக்கப்புறம் 4-5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து 4 பசங்க 4 பொண்ணுங்க, அதாவது 8 பேர் வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ஸ்கூல் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஒரு கேங்கில் வந்து ஒரு பையனுக்கு வந்து பிறந்த நாள் வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த கேங்கில் இன்னொரு பையன் வர இருக்கிறான். அந்த பையனுக்கு ஸோ பேய் சம்பந்தமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்கும் பேய் தங்கியிருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கும் வந்து பயங்கர ஆர்வமாக இருப்பான். ஆனால் அவங்க கேங்கில் இருக்கிற மிச்சம் 7 பேருக்கு வந்து பேய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த உலகத்தில் இல்லவே இல்லை, அது வெறும் வந்து கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி தான் வந்து 7 பேரும் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கேங்கில் வந்து ஒரு பையனுக்கு பிறந்த நாள் சொல்லி நம்ம வந்து பார்ட்டியை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். இதை ஏன் நம்ம வந்து அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற பழங்காலத்துக்கு முன்னாடி, அதை பல வருஷத்துக்கு முன்னாடி மூடி போட்ட அந்த ஒரு ஸ்கூலுக்குள்ள போய் நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பசங்களாம் வந்து சரி வா நம்ம போகலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவன் வந்து உடனே அந்த பில்டிங்குள்ள பேய் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லும் போது, நீ இன்னும் இந்த காலத்தில் பேயெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கியா, டிஜிட்டல் உலகம் வந்து வந்துருச்சு, இதுக்கப்புறமும் பேய் பிசாசுன்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இந்த ஒரு பையன் என்ன சொல்றான் அப்படின்னா, சரி நம்ம அந்த ஸ்கூல்ல வச்சு நம்ம வந்து பார்ட்டியை வந்து செலிப்ரேட் பண்ணுவோமே, அந்த இடத்துல பேய் இருக்கா இல்லையான்னு சொல்லி நான் உங்களுக்கு நேர்லேயே ப்ரூவ் பண்ணிடுவேனே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இருக்கிற 7 பேர் வந்து வாய் அடைச்சு போயிட்டாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இந்த ஒரு பையன் சொல்றான், அப்போ வாச்சு நான் சொல்ற விஷயத்தை நீங்க நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த 7 பேர் வந்து பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு, இப்போ என்ன உனக்கு அந்த ஸ்கூல்ல போய் நம்ம இவனோட பிறந்தநாளை வந்து செலிப்ரேட் பண்ணோம் அவ்வளோதானே, வா இன்னைக்கு நைட்டே நம்ம 8 பேரும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போறாங்க. ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த பையனோட பிறந்தநாளுக்கு வந்து எல்லாருமே வந்து புது ட்ரெஸ் போடுறாங்க. புது ட்ரெஸ் போட்டுட்டு எல்லாரும் ஒரு இடத்துல வந்து கேதர் ஆறாங்க. கேதர் ஆனதுக்கப்புறம் அந்த ஒரு ஸ்கூல் கிட்ட வந்து போறாங்க. அந்த ஒரு ஸ்கூல் கிட்ட போனதுக்கப்புறம் காம்பவுண்ட் சுவர் பார்த்தீங்கன்னா பயங்கர பெருசா வந்து போட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காம்பவுண்ட் சுவருக்கு மேலே வந்து நிறைய பீங்கான் கிளாஸ் எல்லாம் வந்து அடிக்கி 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 வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெயின் கேட் வாசல்ல 2 வாட்ச்மேன் வேற உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க 8 பேர் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. மெயின் கேட் வழியா நம்மளால வந்து எப்படி முயற்சி பண்ணாலும் போகவே முடியாது, நம்ம இந்த செவரேறி குச்சி தான் வந்து போற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிளான் போடுவோம், ரெண்டு ரெண்டு பேரா வந்து உள்ள வந்து ஏறி குதிச்சு வந்து போவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஒரு 2 பேர் வந்து ஏறி வந்து காம்பவுண்ட் வால் செவரு வழியா அந்த ஸ்கூலை வந்து பார்க்கும்போது அந்த ஸ்கூல் பார்க்கறதுக்கு அவ்வளோ பயங்கரமா இருந்திருக்கு. உடனே அந்த கூட இருக்கிற ஒரு பொண்ணு வந்து என்ன சொல்றா அப்படின்னா, நான் இந்த ஸ்கூலுக்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லி கீழே இருக்கிற 3 பொண்ணுங்கள்ட்ட வந்து சொல்றா. அந்த ஒரு 3 பொண்ணுங்களும் இருந்துட்டு இந்த ஒரு ஸ்கூல் பார்க்கறதுக்கு இவ்வளோ பயமா இருக்கு, நாங்க எப்படி 4 பேர் உள்ள வர முடியும், நாங்க வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பசங்க 4 பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு சொல்லி உள்ள போவோம், ஸோ அதனால உங்களுக்கு வந்து பயம் தெரியாது, கூட ஒரு பையன் இருக்கனால அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் ஓகேன்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்கூலுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் 2 பேரும் வந்து ஏறி குதிச்சு போயிட்டு உள்ள யாரும் இல்லைன்னா நாங்க வந்து சவுண்டு கொடுக்குறோம், மித்த ஆட்கள் எல்லாருமே வந்து ரெண்டு ரெண்டு பேரும் ஏறி குதிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் 2 பேரும் வந்து உள்ள போறாங்க.
உள்ள போன ஆட்கள் வந்து 10 நிமிஷம் ஆகுது, 20 நிமிஷம் ஆகுது, 30 நிமிஷம் ஆகுது. போகும்போது பயங்கர இருட்டா இருந்துச்சு. அந்த இருட்டில் அவங்க உள்ள போனதுக்கப்புறம் அவங்க அப்படி மறைஞ்சு போயிட்டாங்க. 30 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வந்து உள்ள போன 2 பேரும் வந்து எந்த ஒரு விதமான சவுண்டும் வந்து கொடுக்கவும் இல்லை. உள்ள போனதுக்கு அப்புறம் வந்து எதுவுமே வந்து அவங்க வந்து என்னும் பண்ணவும் இல்லை, ரிட்டனும் வரவும் இல்லை. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அடுத்த 2 பேரும் வந்து செவரீர் கோச்சு வந்து போறாங்க. அப்படி செவரீர் கோச்சு போகும்போது அவங்களும் வந்து பயங்கர இருட்டுக்குள்ள போறாங்க. அவங்களும் ரிட்டன் வந்து வரவே இல்லை. உடனே மிச்சம் இருக்கிற 4 பேருக்கு வந்து ரொம்ப வந்து குழப்படியா வந்து இருக்குது. 4 பேர் உள்ள போயிட்டாங்க, நம்ம 4 பேர் இருக்கிறோம். கிட்டத்தட்ட அவங்க 4 பேர் உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இன்னும் எதுக்கு அவங்க உள்ள இருந்து வெளியே வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து ஓவரா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த 4 பேர், அதாவது மிச்சம் இருக்கிற 4 பேர்ல ஒரே ஒரு பையன் மட்டும் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னால இதுக்கு மேல வந்து உள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ தான் இந்த ஒரு இடத்துல பேய் இருக்கு, நான் உங்களுக்கு நிரூபிக்கேன் அப்படின்னு சொல்லி எங்களை எல்லாரையும் இங்க கூட்டு வந்தேன். இப்போ 4 பேர் உள்ள போயிட்டாங்க, அவங்களோட நிலைமை கூட என்னன்னு சொல்லி தெரியவே இல்லை. இப்படி நீ பாதியில வந்து எனக்கு இதுக்கு மேல சம்மந்தம் கிடையாது, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு போறியே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த ஒரு 4 பேர்ல ஒரே ஒரு பொண்ணை மட்டும் வெளியே நிக்க வைக்கிறாங்க. அதான் 4 பேர் வந்து உள்ள போனாங்க, அவங்க எது என்னாச்சுன்னு சொல்லி தெரியல. அவங்கள பாக்குறதுக்கு நாங்க 3 பேரும் போறோம், நீ மட்டும் வெளியேறு, ஏதாவது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து எந்த ஒரு சவுண்டு வரல அப்படிங்கிற பட்சத்துல வந்து நீ வந்து சவுண்டு கொடுத்து வெளியே இருக்க வாட்ச்மேன் வந்து உள்ள கூட்டுவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 3 பேரும் உள்ள போறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் வந்து பயங்கர இருட்டா இருக்குது. ரெண்டு ரெண்டு பேரா ஒரு இடத்துக்கு போறதுக்கு பதிலா 3 பேரா போயிருக்கனால 3 பேர் ஒரே இடத்துல போய்கிட்டு இருக்காங்க. இருட்டுக்குள்ள கிளாஸ் ரூமுக்குள்ள எல்லா சைடும் வந்து தேடி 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 பாக்குறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயா இருப்பாங்களான்னு சொல்லி. உள்ள வந்து யாரும் வந்து கிடைக்கவே இல்லை. அட்லாஸ்ட் ஒரு செவரில் வந்து ஒரு பையன், அதாவது ஒரு சின்ன பையன், ஒரு 6-7ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து செவரில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறத வந்து பாக்குறாங்க. அப்படி பார்த்த உடனே அந்த பையனை போய் விரட்டி பிடிக்கிறதுக்காக அந்த ஒரு பையன் வந்து ஓடி போறான். ஓடி போகும்போது அந்த பையன் காணாம போயிட்டான். அகைன் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த ஒரு இடத்துல இன்னொரு பையன் இருக்குதா, அந்த பையனை பிடிக்கலாம்னு சொல்லி போகும்போது அவன் வந்து இண்டோர் ஸ்டேடியத்துக்குள்ள வந்து ஓடி போயிட்டான். அங்க போய் பார்க்கும்போது அங்கேயும் வந்து யாருமே இல்லவே இல்லை. அட்லாஸ்ட் வந்து அவன் யாருமே இல்லவே இல்லை, யாரோ வந்து நம்ம ஃப்ரெண்டு தான் வந்து நம்மளை பயமுறுத்துறதுக்காக உள்ள அங்கேயும் ஓடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சடனாக திரும்பி பார்க்கும்போது மூஞ்சியில ரத்தத்தோட ஒரு பையன் வந்து கொடூரமா வந்து நின்றுட்டு இருக்கிறான். அதை பார்த்துக்கிட்டு அவன் ரொம்ப பயந்து போய் கத்த ஆரம்பிக்கிறான். அவன் கத்துற சவுண்டு வந்து வெளியே நிற்கிற பொண்ணு கூட கேட்குது. ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து 30 நிமிஷத்துக்கு நான் சத்தம் போட்டாலும் சத்தம் போடாமல் இருந்தாலும் யாரையும் கூப்பிடாத, 30 நிமிஷத்துக்கு மேலே ஆனதுக்கு அப்புறம் தான் நான் சத்தம் போட்டாலும் சத்தம் போடாமல் இருந்தாலும் நீ யாரையா கூப்பிட்டு உள்ளவா அப்படின்னு சொல்லி சொன்னான். அவன் உள்ள போய் இன்னும் 30 நிமிஷம் கூட ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் வந்து 30 நிமிஷம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது. உடனே அந்த பொண்ணு வந்து பக்கத்தில் இருக்க வாட்ச்மேன்லாம் கூட்டிட்டு உள்ள வந்து போறா. உள்ள போகும்போது அந்த வாட்ச்மேன்கள் வந்து ஃபர்ஸ்ட் இவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் நம்பவே இல்லை. உள்ள பசங்க இப்போ ஏறி குதிச்சு போயிருக்காங்கன்னு சொல்லி அட்லாஸ்ட் வந்து உள்ள இன்னொரு பையன் வந்து கத்துற சவுண்ட் வந்து வாட்ச்மேனுக்கு வந்து கேட்க ஆரம்பிச்சோன்னே, நீங்க எல்லாம் படிச்ச பசங்க தானே, இந்த இடத்துக்குள்ள வரக்கூடாது, பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல வந்து ஒரு பேய் இருக்குன்னு சொல்லி வீடியோலாம் வந்து பயங்கர வைரலாக வந்து சோசியல் மீடியால போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு ரீசனுக்காக தான் ஸ்கூலை மூடி வச்சிருந்தோம். யாரை கேட்டு நீங்க 7 பேர் உள்ள ஏறி குதிச்சு போனாங்க அப்படின்னு சொல்லி வந்து இந்த பொண்ணுகிட்ட கேட்கும்போது அந்த வாட்ச்மேனை உள்ள வந்து தேடி போறாங்க. தேடி போகும்போது நீ உள்ள வராதம்மா, நீ வந்து பக்கத்துல போலீஸ்லாம் இருப்பாங்க, அவங்க எல்லாரையும் கூட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் வந்து உள்ள ஓடி போறாங்க.
ஸோ அப்படி உள்ள ஓடி போன வாட்ச்மேனும் வந்து பயங்கரமாக வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு வந்து ரோந்து பணியில் இருந்த போலீஸ் ஆஃபீஸரையும் கூட கூட்டு வரா. கூட்டு வந்துட்டு அடுத்து போலீஸ் டார்ச் லைட்லாம் எடுத்துட்டு வந்து ஸ்கூலை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க. சுற்றி பார்க்கும்போது 2 வாட்ச்மேனு, 4 போலீஸ், இந்த ஒரு பொண்ணு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 பேர் வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அவங்களோட 7 ஃப்ரெண்ட்ஸை வந்து காணவே இல்லை. அப்பதான் அந்த பொண்ணு வந்து சொல்றா, சார் இந்த ஒரு வீட்டுக்குள்ள வந்து நீங்க வரதுக்கு முன்னாடி வந்து லைட்லாம் விட்டு விட்டு எரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த ஒரு பொண்ணு சொல்ற விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் போலீஸுக்கு வந்து நம்பிக்கை இல்லவே இல்லை. ஏன்னா எந்த ஒரு காலகட்டத்தில் போய் பேய் பிசாசுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு, லூஸ் கனெக்ஷனா இருக்கும். ஸோ அதனால வந்து லைட்டு விட்டு விட்டு எரிஞ்சிருக்கும். நீ ஒழுங்கா வந்து வீட்டுக்கு கிளம்பிப்போ, உங்க அம்மா அப்பா யாரு இல்லை ஃபோன் நம்பர் கூட நான் ஃபோன் பண்ணி அவங்கள கூப்பிட வர சொல்றேன் ஸோ அப்படின்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்றாங்க. உடனே இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து, சார் என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள் வந்து 8 பேர் வந்தோம், 8 பேர்ல 7 பேர் உள்ள வந்தாங்க, அவங்களோட நிலைமை என்னன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கட்டுக்கதை வந்து நல்லா அளந்துட்டு இருக்கமா, இதுக்கு மேலே பேசினேன்னா நான் கேஸ் போட்டு உன்னை உள்ள தள்ளிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே போலீஸ் அந்த இடத்துல இருந்து திரும்பி போகும்போது அகைன் வந்து அந்த ரூம்ல இருக்கிற லைட்லாம் வந்து பிளிங்க் ஆக ஆரம்பிக்குது. உடனே பிளிங்க் ஆகும்போது என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து வாட்ச்மேன்ட்ட கேட்கும்போது, என்னப்பா நடக்குது இங்க, ஏன் இப்படி லைட்லாம் விட்டு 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 எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் இந்த இடத்துல உண்மைக்கு அமானுஷ்யமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு சார், நீங்க புதுசாக அந்த ஊருக்கு வந்திருக்கீங்க, பழைய இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்டு பாருங்க, இந்த ஸ்கூலை பத்தி டீட்டெயிலாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லா லைட்டும் வந்து பயங்கரமா டப்பு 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 டப்புன்னு வெடிக்க ஆரம்பிக்குது. வெடிச்சதுக்கு அப்புறம் வந்து அந்த அவங்க கண்ணு முன்னாடி வந்து ஒரு ரெட் கலர் ஒரு லைட்டு மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த லைட்டு வெளிச்சத்துல ஒரு பையன் வந்து ஓடுற மாதிரி தெரியுது. அப்படி ஓடுற மாதிரி தெரிஞ்ச அடுத்து போலீஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணுகிட்ட, ஏமா உன்னோட ஃப்ரெண்டு எவனோ ஒருத்தன் இந்த சைடு ஓடி போனான் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த பையன் வந்து பயங்கரமா எல்லாரும் வந்து துரத்துறாங்க. அந்த பையன் இண்டோர் ஸ்டேடியத்துக்குள்ள போறான், காணாம போயிருந்தான். என்னடா இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ உள்ள வந்த பையனை எங்கேயும் ஆளை காணுமே சொல்லி தேடிட்டு இருக்கும்போது இந்த வாட்ச்மேன் முதுகுல வந்து யாரோ வந்து கையை வச்சு தட்டுற மாதிரி வந்து ஒரு உணர்வு வந்து வருது. உடனே வாட்ச்மேன் என்ன செய்யறாரு அப்படின்னா டக்குன்னு பின்னாடி தோல்ல படுற விஷயத்தை வந்து டக்குன்னு கைட்டு பிடிச்சிட்டு போலீஸ் ஆஃபீஸர் சொல்றாங்க, சார் நான் எதையோ கையில பிடிச்சிட்டேன், என் மேல தட்டிக்கிட்டே இருந்துச்சு, அது என்னன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கிட்டத்தட்ட ஒரு பையன் இறந்து தொங்கிட்டு இருக்கிற அவனோட கால் வந்து வாட்ச்மேன் மேலே வந்து பட்டுட்டு இருந்திருக்கு. உடனே வந்து லைட் எல்லாமே வந்து அந்த இண்டோர் ஸ்டேடியத்தில் வந்து எரிய ஆரம்பிக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த பொண்ணோட 7 ஃப்ரெண்டு, அதாவது பையன் பொண்ணுங்கன்னு பாகுபாடு பார்க்காம அந்த ஒரு பேய் வந்து மனசாட்சி இல்லாமல் கொலை பண்ணி அந்த இடத்துல வந்து தொங்க விட்டுருக்கு. என்னம்மா இது, பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கு, ஸ்கூலுக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னேன், இங்கே உன் ஃப்ரெண்டு எல்லாருமே சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பார்த்துக்கிறது அந்த பொண்ணு பயங்கர அதிர்ச்சியில் இருந்தா அப்பதான் வந்து அந்த பொண்ணை வந்து அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியே கொண்டு போயிட்டு வீட்டில் வந்து விடுறாங்க. அந்த ஒரு பொண்ணு வந்து அந்த ஸ்கூலை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறா. அப்பதான் வந்து ரொம்ப அதிர்ச்சியான விஷயம்லாம் வந்து வெளியே வர ஆரம்பிக்குது. அந்த ஸ்கூலில் வந்து காட்வெல் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து படிச்சுட்டு இருந்திருக்கான். ஸோ அந்த ஒரு பையனுக்கு வந்து செட்டில் காக்குனா ரொம்ப உயிர். நான் வந்து ஸ்டேட் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல்னு சொல்லி எல்லா லெவலும் வந்து நான் கிராஸ் பண்ணி நேஷனலில் நான் விளாடணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து ஒரு ஆசை வந்து இருந்திருக்கு. உடனே அவன் என்ன செய்யறான் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்லாம் வந்து கிராஸ் பண்ணிட்டு நேஷனல் விளாடுறதுக்காக காத்துட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து தெரியாதனமா ஒரு ஆக்சிடென்ட் வந்து ஆகுது. அப்படி ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அவனுக்கு 2 காலுமே வந்து பயங்கரமாக வந்து அடிபடுறது. அவனால வந்து நேஷனல் கேமே விளாட முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் வந்து சொல்றாங்க. ஆனால் அந்த பையன் இருந்துட்டு, சார் டாக்டர் நீங்கள் ஏதாச்சும் பண்ணி நேஷனல் கேம் மட்டும் விளாட வச்சிருங்க, ஏன்னா என் நேஷனல் கேம் அப்படிங்கிறது தான் என்னோட உயிர், என்னோட உலகம், என்னோட வாழ்க்கை எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்றான். டாக்டர் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டாக்டர் பேச்செல்லாம் மீறி அவன் வந்து விளாடுறதுக்கு வந்து இண்டோர் ஸ்டேடியத்துக்கு வந்து போறான். இண்டோர் ஸ்டேடியத்தில் இருக்கும்போது அவன் கிளாஸ் பையனை வந்து எதிர்த்து கூட அவனால் வந்து ஜெபிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து அவனால் நிற்க கூட முடியாமல் வந்து ரொம்ப வந்து திணறிக்கிட்டு இருந்தான். உடனே வந்து சோகத்தில் வந்து அந்த ஒரு ஸ்கூலில் இண்டோர் ஸ்டேடியத்துல வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தான். அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது கடைசியாக வந்து பிடி சார் வந்துட்டு வா தம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, சார் நீங்கள் போங்க நான் 5 நிமிஷத்தில் வாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாட்ச்மேன் வந்து உள்ள ஆள் இருக்கிறத பார்க்காம ஸ்கூலில் இருக்க எல்லா டோரையும் லாக் பண்ணி ஸ்கூலையும் மூடிட்டு வந்து போயிட்டாங்க. அந்த பையன் வந்து ஓவர் டிப்ரெஷனில் இருந்தான். அந்த ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தில் வந்து தூக்கு போட்டு இறந்து போயிட்டான், ஆசை வந்து தீராம. ஸோ அந்த ஒரு ஸ்கூலில் படிக்கிற ஒரு ஒரு பசங்களும் வந்து என்னை வந்து தோக்கடிச்சிட்டாங்க செட்டில் காக்கல அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கொலை பண்ண ஆரம்பிச்சான். அந்த விதத்தில் வந்து மக்கள் எல்லாருமே வந்து அந்த ஸ்கூலுக்குள்ளே வந்து பேய் உலாவதை வந்து வீடியோ எடுத்து நியூஸ் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்க. இப்போவும் அந்த ஸ்கூலுக்குள்ளே ஏறி குதிச்ச உடனே நம்மளை வந்து இவங்க தோக்கடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஒரு 7 பசங்களையும் வந்து மனசாட்சி இல்லாமல் கொலை பண்ணிட்டு. ஸோ இந்த ஒரு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ டாடா பை, சீ நண்பா.